இந்த கும்பமேளாவில் அங்கே நடந்த உண்மையான நிகழ்வுகளை கண்ணால் பார்த்தவ நான். சுசிமேட்டு அப்படிங்கக்கூடிய இடத்துல என்ன நடந்துச்சு, அந்த கும்பமேளாவில் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். நம்ம வந்து மனிதராக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பாவங்கள் ஏதோ நடந்து போனால் கூட அதில் வந்து மிதிச்சா அதில் ஒரு எறும்பு செத்தா கூட அது ஒரு பாவம் தான். இன்னும் சொல்லப்போனால் தாய் தகப்பன் கூட கருவால் ஒன்று சேரும்போது பல அணுக்களில் போட்டி போட்டு எத்தனையோ அணுக்களை சாவடித்து தான் கருவில் உற்பத்தி ஆகும்போதே நம்ம வந்து பாவிகளாகவே உள்ளே வந்து உருவாகிறோம். ஆனாலும் ஔவையார் அம்மா சொல்லியிருக்காங்க, பிறவியிலேயே பெரிய நான் ரொம்ப கொடுத்து வச்ச பிறவி எதுன்னா மானிட பிறவி தான். ஆனால் அந்த மானிட பிறவி ஒருத்தவங்க மாத்திரம்தான் தெய்வத்துக்கு சமமாக ஒப்பிட முடியும். ஒரு ஆடு மாடு அதுக்கெல்லாம் பாருங்கள், வெட்ட போனால் கூட அது அது தான் சாக போகிறோன்னு தெரியாமல் கூட அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்ருக்கோம், அதோடைய சேட்டைகளை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நமக்கு ஒரு சின்ன வலி வந்தால் கூட நம்ம வலினால் துடிப்போம். துடிச்சிட்டு நம்ம கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த தன்மையை நமக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த புனித பயணம் போனதில் நான் முன்னாடியே யூடியூப்பில் போட்டிருந்தேன். எப்படி போட்டிருந்தேன்னா, அங்கேருந்து யாராவது பக்கத்தில் சொந்த பந்தம் இருக்கணும். அங்கே எந்த ரூமும் கிடையாது. ஒரு ரூம் எடுக்கிறதுக்கு கூட ஒரு ரூம்பு கிடையாது அங்கே. அதே மாதிரி எங்கே புக் பண்ண முடியாது. ஒரு பிளேட் டிக்கெட்டு வந்து 25,000 ரூபாய் போகிறதுக்கு. துபாய் போகக்கூடிய டிக்கெட்டை அங்கே வந்து வாங்குறாங்க. அப்போ நான் கும்பமேளா வந்து யாராவது பாபாமா இருப்பாங்கள்ல, 14 அக்கடா 15 அக்கடா இருக்குது. அப்போ நிரஞ்சனி அக்கடா அப்படிங்கிறது நான் வந்து அட்டலா அக்கடாவில் இருக்கேன். இப்போ அட்டலாவில் அக்கடாவில் இருக்கும்போது யார் யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன்னு. இந்த அக்கடா அட்டலாங்கிற கூடியவங்க என்னென்னா தனக்குன்னு ஒரு ஸ்தாபனம் அமைச்சிருப்பாங்க. அதில் வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு அவங்களே வந்து எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. இப்போ எதுவுமே எந்த ஒரு உறவும் இல்லாமல் நீங்கள் போகும்போது அங்கே தங்குறதுக்கு எந்த இடமும் இல்லாமல் போய் நிறையா பேர் இந்த சுசிமேடு அப்படிங்கக்கூடிய இடத்துல ஒரு 2000 பேர் ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க மேலே இருந்தால் எத்தனை குழந்தைய எத்தனை பேர் இறந்து போனாங்க கண்ணால். நான் ஒரு டாக்டரு, ஒரு மிலிட்ரி மேன், 3 பேரும். அவர் மிலிட்ரி மேனு எனக்கு தெரியாது, டாக்டருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேரை உதவியாக எடுத்து உயிர் இருக்கிறவங்கள கூட காப்பாற்ற முடியல. ஏன் காப்பாற்ற முடியலன்னா, இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் எங்கேயும் நகர முடியாது. ஈ முக்கிற மாதிரி அப்படியே அந்த ஆம்புலன்ஸை முக்கிடுவாங்க. அப்போ மயக்க நிலையில் இருக்கிறவங்கள எப்படி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாங்க? அவங்க மேலே என்ன தப்பு இருக்குது? அப்போ மக்கள் வந்து அதுக்கு வழி வைக்கிறதுக்கு அந்த இடம் இல்லை. நம்ம சொல்கிறோம் லட்சக்கணக்கானவங்க என்ன முடியாது, ஈ தான்.
ஈ மாதிரி அப்படி ஒரு இடத்துல நான் வந்து என்ன பண்ணிட்டேன், எங்களுடைய அக்கடாவில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு தப்பும் எங்களுக்கு சந்தோஷம்தான் இருக்கும் அங்கே. ஏன்னா எங்களை வந்து கவனிக்கிறதோ பார்க்குறதோ சாப்பாடோ எங்களுக்கு எந்த இதில் கவர்மெண்ட்டே கொடுக்குது. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே எல்லா அக்கடாவுக்கும் எல்லாமே கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா, நாங்கள் அக்கடா விட்டு வெளியே வந்துட்டா ஒரு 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 முறை தாய் வீட்டை விட்டு நாங்கள் வர்றோம் அப்படின்னா திரும்பி அந்த வீட்டுக்குள்ளே போனோம்னா அதை காட்டிலும் ஒரு மரியாதை இல்லாத ஒரு இடம் எதுவுமே கிடையாது. அது எங்களுக்குன்னு ஒரு ஒரு மரியாதை வேணும்னா அந்த இடத்த விட்டு வரக்கூடாது. நான் என்ன பண்ணிட்டேன், முன்கூட்டியே அந்த 26 மகாசிவராத்திரி அன்னைக்கு 26, 29, 26ஆம் தேதி தீர்த்தம் ஆடிட்டு அந்த தீதி பிண்டுதானா தர்ப்பதானா தான் ஊர்ஜம் வகாந்தி அமிர்தம் கிருதம் பயா கீழாலம் பரிசுத்தம் ஸ்பதஸ்த தர்ப்பயாதம் அஸ்மத் பித்ரு பித்திருக்கடாய் ஜெகத்தார்னி திமை தன்னோ பித்ரு பிரசோதயாத். யாராவது வர்றவங்க வராதவங்க போகிறவங்க போகாதவங்க எல்லா ஆத்மாக்களுக்கும் பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களுக்கும் பிண்டுதான தர்ப்பயாமி. இந்த தர்ப்பயாமி அந்த பிண்டுதானத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எந்திக்கிற கரெக்டாக 3 மணிக்கு எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அதே இடத்துல எல்லா பாபாமார்களையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் வந்து அந்த பாபாமார்களோட ஊர்வலம் போய் அதுலேருந்து கட்டாகி நான் தனியாக வந்து அந்த சங்கமத்தில் ஸ்தானம் பண்ணிட்டு இதெல்லாம் நடக்கும் தெரியாது எனக்கு. ஆனால் வந்து ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிறது மாத்திரம் தெரியும். நாங்கள் வெளியே வந்துட்டேன். அப்புறம் திருப்பி நான் அக்கடாவுக்குள்ளே போக முடியல. 27 கிலோமீட்டர் நடந்து நடந்து எந்த பக்கம் போனாலும் அந்த இடம் வந்து அடைச்சிட்டாங்க, போக முடியாது. பஸ்ஸு கார் ட்ரெயின் எதுவுமே கிடையாது, அந்த இடம் போக முடியாது. இந்த அதெல்லாம் ஒரு கொடுமை. அந்த 3ஆம் தேதி ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் வந்துட்டுருக்கு. வர்றவங்களாம் உள்ளே வந்துடலாம், ஆனால் திரும்பி போக முடியாது. அந்த மாதிரி அடைச்சிட்டு அதில் இறந்து போனவங்களெல்லாம் குப்பையில் ஒளிச்சு வச்சாங்க. வேறு வழி, வெளியவும் தெரியக்கூடாது. அந்த கல்யாணம் நடக்கையில் ஒரு சாவு எப்படி வெளியே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களும் ஒருத்தர் இறந்தார். ஆனால் அதில் மிலிட்ரிக்காரரும் ஒரு டாக்டரு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேரை காப்பாற்றணும். அந்த காப்பாற்றினதுனால என்னென்னா, மிலிட்ரிக்காரவங்க வண்டி ஓட்டிகிட்டு போகல, நடுவில் உட்கார வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டூ வீலரும் போக முடியும். அந்த டூ வீலரும் எப்படின்னா, எப்படி ஆள் நடக்கிறாங்க அது மாதிரியே டூ வீலர் போகும். அதே மாதிரி என்னுடைய சிசிய பிள்ளை ஒரு பிள்ளை வந்திருக்கான், 3 கிலோமீட்டர் போயிட்டான். எப்படா போனேன், ஏன்டா என்னை விட்டு போனேன்னு கேட்டான். நான் எங்கம்மா போனேன், பேக்கை பிடிச்சேன், என்னை கூட்டு போயிட்டாங்க, அப்படியே அப்படியே கொண்டு போயிட்டாங்க 3 கிலோமீட்ரு. அங்கேருந்து திரும்பி வர்றதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. அவன் திரும்பி வர்றதுக்கு எதுக்குடா போனேன்னு கேட்டதுக்கு நான் போவே இல்லை, பேக்கை இழுத்தாங்க, அந்த பேக்கை பிடிக்க போய் என்னையும் பேக்கோட சேர்த்து கொண்டு போயிட்டாங்க.
கும்பமேளா மாத்திரம் இல்லாமல் இங்கே ராமேஸ்வரத்துலேயும் 12 வருஷத்துக்கு ஒரு மாமாங்கம் சொல்லிட்டு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ மாதிரி இல்லை. இதே மாதிரி அத்தி வரதம் நடந்துச்சு. ஆனால் இதில் என்ன நான் மக்களுக்கு சொல்ல வர்றதுன்னா, அங்கே யார் நமக்கு ஒரு உதவியாக இருப்பாங்க, நமக்கு அங்கே யார் துணை இருக்கும், அந்த கூட்டத்துக்கு போனால் நம்மளை காப்பாங்க. வயிற்று பிள்ளைக்காரவங்க, பச்சை பிள்ளைக்காரவங்கெல்லாம் கூட வந்து அதில் காற்றே வராது. வயிற்று பிள்ளைக்காரவங்க டாக்டர்கிட்ட கிளினிக் போனாங்கன்னா காற்று வராது. அப்போ அந்த இடுக்கல்ல அவங்க என்ன கண்ணு முன்னாடியே ஒரு உயிர் போகிறத காப்பாற்ற முடியாத ஒரு அவல நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு. ரொம்ப வேதனைக்கு உள்பட்டேன். வேற எதுவும் கேட்குறேன்னா கேளு.
இப்படிப்பட்ட கும்பமேளா தேவையா?
இல்லை இல்லை, தேவைதான்.
இவ்வளவு உயிர் போயிருக்கே, கடவுள் தானே, ஏன் காப்பாற்ற முடியல? குப்பையில ஒழிச்சு வைக்கணுமா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு காரணம் என்ன?
இவ்வளவு பித்ருலாம் இருந்து இப்படி நடந்திருக்குல்ல, அப்ப கடவுள் பொய் தானா?
இல்லை இல்லை, இதுவும் நீங்கள் கேட்கறது நியாயமான விஷயம். கடவுள் பொய் அப்படிங்கிற பார்த்தா 63 நாயன்மார்களும் இப்போ வந்து நாத்து சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 9 நாத்து இருக்குது. மச்ச அவதாரம் இருக்குது, இவர் கோரக்கர் நாத்து இருக்காரு. அதே மாதிரி எல்லா சாமியார்களும் அப்போ ஆதியிலேருந்து இப்போ வரையும் சாமி இருக்குது. ஆனால் சாமின்னு யாரை நம்புறீங்க அதுக்கு தான் தப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அங்கே யாரையும் நம்பி போகல, கோயிலை நம்பி போகல, ஸ்நானம் பண்ண போகிறீங்க, அதாவது குளிக்க போகிறீங்க. அது எப்போ வேணாலும் குளிக்க போகலாம். அதுக்கு நீங்கள் அங்கே பாதுகாப்பு வேணும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு இலவசம் ஒன்று கிடைக்குன்னா அது நம்ம கிடைக்குமாங்கிற தெரிஞ்சு தான் போகணும். அது போய் சாகக்கூடாது இல்லையா? இது நீங்களா போய் விழுந்து சாகிறதுக்கு மற்றவங்க மேலே பழி போகிறதுல என்ன பிரயோஜனம்?
இவ்வளவு பெரிய விழா நடக்குதுன்னும் போது அங்க வந்து நீங்க சொன்னீங்களே இந்த மாதிரி இத்தனை சாமியார்லாம் மடம் வச்சிருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அத்தனை சாமியார் மடங்கள்லையும்
நீங்க மட்டும் சேஃப்டியா இருக்கணும், நாங்க வந்து குளிக்க வரவங்க சாகணுமா?
நியாயமான கேள்வி. நான் தான் சொல்லிட்டு போறேனே, யார் யார் வர்றீங்களோ எங்களை சார்ந்து வாங்க, கேரண்டியா?
அப்ப நாங்க கிளம்பி வந்தா உங்ககிட்ட ஃபோன் பண்ணிட்டு வரணும், அம்மா இந்த மாதிரி வரோம்ட்டு.
நான் ஒருத்தி கிடையாதுல்லம்மா, அங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்கல்ல. எனக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடமா இப்ப ஒரு கல்யாணம் வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு அழைப்பு இல்லாம அந்த கல்யாணத்துக்கு போனா உங்களுக்கு பந்தியில சாதம் கிடைக்குமா?
சரி, உங்களோட மடத்துல இருந்து யாரும் இறக்கலையா?
இல்லவே இல்லை. எத்தனை பேரை கூட்டு போயிருக்கேன்.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க போலீஸ்காரங்க இறந்துட்டாங்க, எங்க மடத்துலயே மறைச்சு வச்சாங்கன்ட்டு.
நாங்க போய் காப்பாத்தணும். மடத்துல மதக்கல
மறைச்சு நீங்க தான் சொன்னீங்க பின்னங்களை மறைச்சு வச்சேன்ட்டு.
அதாவது நாங்க அங்க இருக்கக்கூடியதை நாங்க போய் உதவி செஞ்சோம். நானும் மிலிட்ரிக்காரவங்களும்.
என்ன மறைச்சு வைக்கிறது உதவியா?
இல்லம்மா, செத்து கிடக்குறாங்க ரோட்ல, உயிரோட போராடிட்டு இருக்காங்க, அவங்கள எடுத்து காப்பாத்துறோம் இல்லையா?
இங்க கேமரா கல்யாணம்
இல்ல இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க, உயிரோடு போராடி இருந்தா கூட அவங்கள காப்பாற்ற முடியாது, ஆம்புலன்ஸ் வரதுக்கு கூட வழி இல்லைன்னு நீங்க. இப்பதான் திருப்பி நீங்க சொல்றீங்க நாங்க தான் காப்பாற்றணும்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொன்னேன், அதை விட்டு நான் மடத்தை விட்டு வெளியே கிளம்பிட்டேன்.
நான் என்ன கேக்குறேன்,
இருங்க, நான் சொல்றத பூரா சொல்லிடுறேன். நீங்க கேட்கறதுக்கு அத்தனைக்கு கேள்விக்கு நான் பதில் அளிக்கிறேன். மடத்தை விட்டு கிளம்புனதும் நான் திரும்பி மடத்துக்குள்ள போகல. ஆனா மக்களோட ஒருத்தியா நானும் இருந்தேன். அதே சுசிமேட்ல இறந்து ஆல்ரெடி நான் வந்து 3 மணிக்கு அங்கே திதி கொடுத்துட்டு அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சுசிமேட்டுக்கே போகிறேன். அந்த சுசிமேட்டை கடந்தாதான் நம்ம ட்ரெயினோ பஸ்ஸோ முடிக்க முடியும். அந்த ஒரு பாதை தான், எல்லா பாதையும் அடப்பு. அப்படிங்கும் போது அங்கே ரொம்ப துடியில் கிடக்குறாங்க இல்லையா, முடியாமல் கிடக்குறாங்க, சாப்பிடாம இருக்காங்க இல்லையா. அப்போ அந்த மிலிட்ரிக்காரரும் போலீஸ் அது டாக்டரோட வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாரையும் ஏற்றுனாங்க. எல்லாரையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் சாப்பாடு போட்டு அந்த எல்லாருக்கும் துணியெல்லாம் கொடுத்து திருப்பி அவங்கள எங்களோட நானே கூப்பிட்டு போய் ஸ்நானம் பண்ணி அந்த வீடியோவும் இருக்குது. நிறைய பேரை காப்பாற்றணும். ஆனால் நான் ஒருத்தி மாத்திரம் இல்லை, எத்தனை டாக்டரு எத்தனை மிலிட்ரி மேன் அந்த இடத்துல காசுக்காக வேலை பார்த்தாங்க தெரியுமா? அதில் மனிதாபியம் உள்ளவங்களும் வேலை செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். ஆனால் இது மாதிரி இன்னொரு ஆரம்பம் வரும் இல்லையா, அதில் போய் நிறையா பேர் சாகாதீங்கன்னு சொல்கிறேன்.
Hi, this is Minna. Like, share, subscribe, News 10 Tamil.